Friends, welcome back to Rk lifestyle. நம்மளோட வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் சேமித்து சீட்டு கட்டி அதில் வந்து நகை வந்து எடுத்திருக்கோம். கொஞ்சம் சேமித்து கையிலேருந்து காசு போட்டு கொஞ்சம் மொத்த உருப்படியான நகை வந்து எடுத்திருக்கோம். அதை தான் உங்ககிட்ட வந்து இன்றைக்கி காட்டிட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன், அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே. அண்ட் வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ வந்து போட முடியலை, நிறைய ஒர்க் இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இருந்ததுனால கொஞ்சம் வந்து நம்ம வீடியோ வந்து போடுறதுக்கு டிலே ஆகிடுச்சு. பட் வந்து ஒரு சூப்பரான வீடியோட தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் கோல்டு ரேட் பார்த்தெல்லாம் 4/8/24 ரொம்பவே தங்க விலை வந்து குறைஞ்சிருச்சு. தங்க விலை குறைஞ்சதுனாலே என்னமோ தெரில, நம்மளால் வீடியோவே போட முடியல. பட் வந்து நான் கம்யூனிட்டி டேப்பில் சொல்லியிருந்தேன் கோல்டு ரேட் கம்மியாக இருக்குது, gold chit பே பண்ணிவிடுங்கன்னு. அதே போலவே இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வந்து கோல்டு ரேட் வந்து ரொம்ப ஹைக்கெல்லாம் போகல. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா 6470 ரூபாயில் இருக்குது. வெள்ளி பார்த்திங்கன்னா வந்து 1 கிராம் வந்து 90 ரூபாய். 1 கிராம் தங்கம் 6470 ரூபாய். இதுதான் இன்றைக்கி கோல்டு அண்ட் சில்வர் ரேட்டு. நீங்கள் gold chit பே பண்ணுறதுனாலும் இன்றைக்கும் பண்ணிக்கலாம். இல்லை gold rate வந்து கம்மியாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்பு இருக்குது. பட் வந்து கண்டிப்பாக கம்மியாகவே தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஹை பீக்குக்கும் போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நம்ம எப்பயுமே வந்து உஷாராக வந்து முடிஞ்ச அளவுக்கு gold chit வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பே பண்ணிடலாம். நான் பே பண்ணிட்டேன். gold chit போட்டிருந்தேன். நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து தங்கமயிலையும் இன்னொன்று வந்து ஈபிகேலையும். ஈபிகேல தான் ஃபஸ்ட்டு போட்டேன். தங்கமயிலில் வந்து இப்போ செயின் எடுக்க போனேன் இல்லையா, 6 கிராம் செயின், அப்போ தான் வந்து போட்டிருந்தேன். இப்போ ஈபிகேலையும் வந்து போய் நாங்கள் செயின் எடுத்து தான் அந்த சீட் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு சீட் தான் கட்ட வேண்டியது இருக்குது, தங்கமயிலில் உள்ள சீட்டு. அடுத்து gold chit போடுவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போடுவேன். பட் வந்து ஈபிகேல போடலை. ஒரு சில விஷயங்களால் இப்போதைக்கு அங்கே வேண்டாம் அப்படின்னு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன். போட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈபிகேல தான் வாங்கியிருக்கோம். செயின் தான் வாங்கியிருக்கோம். கரெக்டாக வந்து 1 பவுனும் கொஞ்சம் மில்லிகிராம்ஸ் வந்து கூடைக்குமே வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம வீடு கட்டுறதுக்காக செயின் எல்லாத்தையுமே வந்து சேல் பண்ணியாச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். வீடு கட்டுறதுக்காகவும் தாலி செயின் எடுக்கிறதுக்காகவும் சேல் பண்ணிட்டோம் நம்மக்கிட்ட அந்த குட்டி குட்டி செயின் எல்லாமே. ஸோ செயின் இல்லாதனால தான் லாஸ்ட் டைமே வந்து தங்கமயிலில் 6 கிராம் செயின் வந்து ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அகைன் செயின் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா நமக்கு பையன் பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஸோ வந்து அவங்களுக்காகவே கொஞ்சமாவது சேமிக்கணும் அப்படின்றதுக்காக. சரி, நம்ம வந்து 2000 ரூபாய் கட்டினதில் எனக்கு எவ்வளோ சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3.5 கிராம் வரைக்கும் சேர்ந்துருந்துச்சு கோல்டு சீட்டில். gold chit போட்டதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. மேக்ஸிமம் இப்போ எல்லாருக்குமே வந்து gold chit அப்படின்னா என்னன்னு தெரியும். கோல்டு நிறைய இருக்குது சீட்லேயே. அதில் நான் சேர்ந்துருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். 11 மந்த்ஸ் 11 மந்த்ஸ் அந்த ஃப்ளெக்ஸி ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நான் போட்டிருந்தேன். கிராம்ஸில் ஆட் ஆகிட்டே இருக்கும். அன்னன்ன ரேட் நம்ம கட்டுறப்ப வந்து ஆட் ஆகிடும். மந்த்லி மந்த்லி கட்டணும் 11 ஷீட்டு. அதில் வந்து நம்ம கட்டினதில் நம்மளுக்கு வந்து கரெக்டாக 3.5 கிராம் கிட்ட வந்துருந்தது. அது செய்கூலி சேதாரம் எல்லாமே எடுத்தாச்சு. மிச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சேமிச்சு வச்சிருந்த அமௌண்ட் வந்து போட்டோம். அது கூடவே வந்து உடஞ்சிருந்த தோடு மோதிரம் அது எல்லாத்தையும் போட்டு சேர்த்து உருப்படியாக வந்து ஒரு நகை வந்து வாங்கியாச்சு. நம்ம கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். நகை ரேட் வந்து குறைஞ்சிருந்த டைமில் எடுத்ததுனால நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நகை வந்து பார்த்தரலாம். ஈபிகேல தான் வாங்கியிருக்கோம். கரெக்டாக 1 பவுனு. இதுதான் வந்து நாங்கள் எடுத்திருக்கிற செயின்.
இது பார்த்திங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு கோதுமை டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது என்ன டிசைன் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மதிப்பாகவே இருக்குது செயின். அதே மாதிரி செயின் எடுக்கிறப்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து கொக்கி தான். இந்த ஹூக் வந்து நம்மளுக்கு மெலிசாக இருந்தது, லேசாக இருந்தது அப்படின்னா உடஞ்சிரும். நாங்கள் பார்த்ததுலேயே வந்து நிறைய செயின் வந்து மெலிசாக தான் இருந்துச்சு. பட் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுக்கணும். மெலிசாக எடுத்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வளைஞ்சிரும், உடஞ்சிரும். அந்த ஹூக்குக்காக நம்ம போயிட்டு அதை பற்ற வச்சாலும் என்ன இருந்தாலும் திரும்பி ஹூக்கு வந்து நம்ம தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு வேஸ்ட்டு செலவு தான். ஸோ வந்து நம்ம எடுக்கிறப்பே ஹூக் வந்து ஸ்ட்ராங்காக வாங்கிட்டோம்னா பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி செயின் வந்து அரை பவுனில் எடுத்தோம்னா அருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது ஒரு பவுன்னால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வந்து ரெகுலர் யூஸ்க்கு டெய்லி வியர் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக ரெகுலர் யூஸ்க்கு வந்து இதை போட முடியாது. ஒன்லி ஃபங்க்ஷன் வியர் போட்டுக்கலாம், நல்லா மதிப்பாக இருக்கும். நமக்கு ஒரு பவுன் மாதிரி கூட தெரியாது, நல்லா ஒரு 1.5 பவுன் 2 பவுன் மாதிரி தெரியுது. ஷார்ட் செயின் தான், மென்ஸ் செயின். ஆனால் வந்து நம்மளும் வந்து வியர் பண்ணிக்கலாம் லேடிஸும். செயின் பார்த்தீங்கன்னா வந்து வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லை, உங்களுக்கே பார்த்தா தெரியும். நான் வந்து லென்த்துக்காக தான் இப்படி காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு வந்து லென்த்தியாக இருக்குன்னு. ஓரளவுக்கு லென்த்தியாக தான் இருக்குது, ரொம்ப கழுத்தை ஒட்டிலாம் இல்லை. அதே மாதிரி ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பட் ரெகுலராக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அருகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷன் வியருக்கு மதிப்பாக போட்டு போகலாம். இப்போ ஒரு செயின் போட்டு அது கூடவே கூட நம்ம போட்டுக்கலாம், தாலி செயின் கூடவே. அதே வந்து குழந்தைங்களுக்கு இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் போட்டிருந்தாங்க. இந்த ஒரு செயினே வந்து ரொம்ப நல்லா நீட்டாக தெரிஞ்சிச்சு, நல்லா ரிச்சாக காட்டுது. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கிக்கலாம். மதிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் ரெகுலராக போடணும் அப்படின்னா வந்து மெலிசா லாஸ்ட் டைம் நான் தங்கமயிலில் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செயினாக வந்து ரெகுலர் வியருக்கு வந்து போட்டுக்கலாம். பட் வந்து இந்த மாதிரி செயின் வந்து ஒன்லி ஃபங்க்ஷன் வியர் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி செயின் வந்து வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தீங்க அப்படின்னா லாங் லைஃப் வருதா என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தலாம். தஞ்சாவூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நியரஸ்ட்லேயே தான் இருக்குது EBK தங்க மாளிகைன்னு. இது வந்து நியூ ஷோரூம், 2 ஷோரூம் இருக்குது அங்கேயே. ஸோ வந்து இது வந்து அப்போலேருந்து என்னோடய வீட்டில் எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இது இங்கே சீட்டு போட ஆரம்பித்தேன். சீட்டு போட்டு தான் நான் வந்து ஒரு ஒரு நகை எடுக்கிறேன். ஆல்ரெடி வந்து ஒரு தோடு வந்து எடுத்திருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அங்கே அகைன் வந்து செயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 2 தோடு எடுத்திருக்கேன், ஒரு செயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அந்த ஷாப்பில் நல்லா தான் இருக்குது எல்லாமே. எடுத்தாலுமே நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ரொம்ப போல்மையாக எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து உடஞ்சிரும், அதே மாதிரி அருந்துரும். ஸோ வந்து நம்ம எடுக்கிறப்பே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ரொம்ப டிசைன்ஸ் இல்லாமல் எடுத்தோம்னா நம்மளுக்கு அது செய்கூலி சேதாரம் வந்து கம்மியாகும். இதே நம்ம டிசைன் அதிகமாக வச்சு எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து செய்கூலி சேதாரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போடுவாங்க. அதே மாதிரி நம்ம ப்ளைனாக எடுத்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து எடுத்துக்கலாம். டிசைன் வச்சு எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தோம்னா அருந்து போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து எப்பயுமே பெஸ்ட்டாக நம்ம பார்த்து எடுக்கணும். ஏன்னா வந்து நம்ம நகையை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்க்கணும் ஃப்யூச்சருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இது வரைக்கும் எப்பயுமே வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னா சீட்டு போட்டு வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம செய்கூலி சேதாரம் வேஸ்ட்டாக நம்ம கொடுக்க தேவையில்ல. நம்ம சீட்டு போட்டோம் அப்படின்னா செய்கூலி சேதாரமே இல்லாமல் எடுத்துக்கலாம். GST மட்டும் பே பண்ணி இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதுவும் இல்லாமல் கோல்டு ரேட் வந்து அதிகமாக வந்து ஏறிட்டே தான் போகும். எப்பயாவது தான் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ரொம்ப குறையாது. ஸோ நம்மளுக்கு அப்பப்போ வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஆட் ஆகிடுது இல்லையா? ஸோ அதில் வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம இது பார்த்துடலாம், இந்த எவ்வளோக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்ற பில் டீட்டெயில்ஸு. ஷார்ட் செயின் தான் வாங்கியிருக்கோம்னு போட்டிருக்காங்க. எப்பயுமே 6 டிஜிட் நம்பர் இருக்கும் இல்லையா, ஹால்மார்க், அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு செயின் வாங்கியிருக்கோம் 8 கிராமு. மொத்தமாக நம்மளோட செயின் பார்த்திங்கன்னா 8 கிராம் 80 மில்லி வந்துருக்கு. வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க 0.807 கிராம் அப்படின்ட்டு. அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்ம எடுத்த செயின்கான அமௌண்ட்டு 57,588 ரூபா 98 பைசா. இதுதான் வந்து நம்ம வாங்கின ஒரு பவுனுக்கான ரேட்டு. ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட இப்போ வந்து ஒரு 58,000 ரூபாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து வாங்கிட முடியும். கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருந்தோம். அதே மாதிரி உடஞ்ச தோடு இருந்தது, ஒரு மோதிரம் இருந்துச்சு ரொம்ப வளைஞ்சு. ஸோ அதை வந்து நாங்கள் போட்டோம். இப்போ பழைய நகை வந்து போடுறது பார்த்திங்கன்னா வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து நம்மளுக்கு கோல்டு ரேட் வந்து கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் காசு போட்டும் எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து நாங்கள் போட்டுட்டோம், உருப்படியாகிட்டோம். சின்ன சின்னது எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக தான் ஒரு செயின் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து மதிப்பாகவும் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ரேட்டு 57,588 ரூபா 98 பைசா எனக்கு நான் எடுத்ததுக்கான ரேட்டு வந்துச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு 59,316 ரூபா வந்து வந்துருச்சு. இப்போ நாங்கள் போட்டது எவ்வளோனா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 கிராமு, ஒன்று வந்து 1 கிராம் 130 மில்லி ஒரு ரிங்கு, இன்னொன்று நாங்கள் தோடு போட்டோம் இல்லையா, ஸோ அது வந்து 2 கிராம் 190 மில்லி வந்து இருந்தது. அதுக்கான ரேட் பார்த்திங்கன்னா வந்து அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் கழிச்சிட்டு, ஏன்னா இப்போ 916 அதாவது இந்த ஹால்மார்க் உள்ள நகை அப்படின்னா வந்து அன்னை ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. கொஞ்சம் டஸ்ட்லாம் கழிச்சது போக எனக்கு எவ்வளோ எடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா வந்து 1 கிராமுக்கு 6,780 ரூபாயும், அந்த 2 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,700 ரூபாயும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த கடையில் எடுத்ததுனால ஓரளவுக்கு வந்து நமக்கு நியாயமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் மொத்தமாக போட்டது 3 கிராம் 320 மில்லி. நமக்கு எல்லாத்தையும் டஸ்ட்லாம் கழிச்சிட்டு 3 கிராம் அந்த 0.08 மில்லிகிராம் வந்து எடுத்துக்கிட்டு 19,480 ரூபா அமௌண்ட்டுன்னு போட்டுக்கிட்டாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணது 59,316 ரூபா. ஸோ நம்ம நகை பழசு போட்டது போக எவ்வளோ கையில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 39,837 ரூபா வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. இதுதான் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் 3.5 கிராம் அதுக்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 26,037 ரூபா வந்து வந்துச்சு சீட் அமௌண்ட்டு. அந்த நம்ம போட்ட அந்த 3.5 கிராமுக்கு வந்து செய்கூலி சேதாரம் போடலை, பேலன்ஸுக்கு மட்டும்தான் வந்து செய்கூலி சேதாரம் வேஸ்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. அந்த 3.5 கிராம் தவிர 8 கிராமில் பேலன்ஸ் உள்ளதுக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எவ்வளோ கையில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 13 சொச்சம், அதாவது 13,800 ரூபா கேஷ் வந்து நம்ம கொடுத்தோம் கையில். ஸோ நம்மளுக்கு வந்து எவ்வளோ வந்து பெனிஃபிட் சீட்டு போட்டதில் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா 2,786 ரூபா 40 பைசா. ஏன்னா இதுவே நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தானே, 2000 ரூபானாலே நம்ம 3 ரூபா கிட்ட நம்ம குறையுது அப்படின்னா நமக்கு லாபம் தான். ஸோ வந்து சிட்டு போட்டே எடுங்க, யார் நகை எடுத்தாலுமே சின்ன சின்ன சீட்டு போடுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம உருப்படியாக பவுனாக வந்து மாற்றிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அண்ட் வந்து thank you friends. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேவிங்ஸ் வீடியோட கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மந்த் மட்டும் கொஞ்சம் வந்து வீடியோஸ் வந்து என்னால் அடிக்கடி வந்து கொடுக்க முடியாது. ஏன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு சில ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்கேன் எக்ஸாமுக்காக. அது என்ன எக்ஸாம் என்னன்றதெல்லாம் வந்து வர வர வீடியோஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் போடுவேன். அண்ட் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.